தற்பொழுது ஒரு அண்மை செய்தி கிடைக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அரசு நகராட்சி மாதிரி மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் தேங்கி நிற்கும் மழைநீரை அகற்றக் கோரி பள்ளிக்கு பூட்டு போட்டு மாணவர்களுடன் சேர்ந்து பெற்றோர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பத்தூர் எமது செய்தியாளர் ரமணி இணைப்பில் இணைகிறார். கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் ரமணி. வாணியம்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் எதற்காக மாணவர்கள் பூட்டு போட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்? மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா? விவரங்கள்.
கண்டிப்பாக வித்யா, வாணியம்பாடி நகராட்சி மாதிரி மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் தேங்கி நிற்கும் மழைநீர் அகற்றக் கோரி பள்ளிக்கு பூட்டு போட்டு மாணவர்களுடன் சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்கள். திருப்பத்தூர் அடுத்து வாணியம்பாடி நகர நகரப்பகுதிக்குட்பட்ட அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் சுமார் ஆயிரத்தி இரநூறு பள்ளி மாணவர்கள் பயின்று வரும் நிலையில் பள்ளி வளாகத்தில் முறையான கல் கால்வாய் வசதி இல்லாததால் மழைக்காலங்களில் பள்ளி வளாகத்தில் மழைநீர் குளம் போல் தேங்கி நிற்பதால் பள்ளி மாணவர்கள் மட்டுமல்லாமல் ஆசிரியர்கள் மற்றும் பலருக்கு தொற்று நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது குறித்து பல சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் பள்ளி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பூட்டு போட்டு போராட்டம் நடத்தப்பட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய். எங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய். அண்டா குண்டா அடகு வச்சு, அண்டா குண்டா அடகு வச்சு, அஞ்சு பத்து கூலிக்கு போய், அஞ்சு பத்து கூலிக்கு போய் அரசு பள்ளிக்கு அனுப்புனா, அரசு பள்ளிக்கு அனுப்புனா சீ சீ வெக்க கேடு, சீ சீ வெக்க கேடு, சீ சீ மானக்கேடு, சீ சீ மானக்கேடு. தண்ணீரை வெளியேற்றாத, தண்ணீரை வெளியேற்றாத. நிர்வாகமே வெக்கமா இல்லையா? நிர்வாகமே வெக்கமா இல்லையா? அரசியல்வாதிகளுக்கு வேலை செய்கிறாயா? அரசியல்வாதிகளுக்கு வேலை செய்கிறாயா? பொதுமக்களுக்கு வேலை செய்கிறாயா? பொதுமக்களுக்கு வேலை.